டேய் சங்கீதா, என்ன பண்ற இப்ப? என்ன பாத்தீங்கன்னா என் பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்த உன்னை என்ன பண்றதுன்னு பாரு, கிழிச்சு விட்டுல.
அத்தை நீ ஏத்த கத்துற? நான் பாவாடை காய் போடுற அத்தை. நீ பாத்தியா அத்தை? எனக்கு உனக்கே இந்த அளவுக்கு நான் என்ன அத்தை சொல்லிட்டேன். நான் பாத்தீங்கன்னா நானும் ஒரு பொண்ணு, நீ ஒரு பொண்ணு அத்தை.
என்னல பண்ற? வீட்டுக்கு சோறாக்கி என் பையனை கொடுக்க மாட்டேங்கிற நீ. அடுத்து பாத்தீங்கன்னா உனக்கு மேக்கப் தேவையில்ல, மேக்கப் தேவையா? சங்கீதா, உன்னைய வப்பூர்ல இருந்து என்ன வாங்கிட்டு வந்த நீ? ஒரு கட்டில வாங்க முடியுமா? நீ வந்த நேரத்துல எனக்கு ஆடு மாடு எல்லாம் போயிடுச்சு இல்ல, நீ இன்னைக்கு பேசுற சங்கீதா.
அத்தை நீ உன் பையன் வேலைக்கு போயிடுறான், இன்னைக்கு துணியெல்லாம் துவைச்ச போறது நான் அத்தை. அடுத்த மட்டும் பிள்ளை நான் அத்தை. நான் துணியெல்லாம் துவைச்ச போடுறேன் அத்தை. உன் பையன் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு பண்ணிட்டு இருக்கிறான். நான் இன்னைக்கு துணி பூரா காய போடுறது நானும் அத்தை. இதை மனசுல வச்சுட்டு அடுத்த மூட்டு பிள்ளைன்னு பேசாத அத்தை. அத்தை நான் சொல்றேன் பாரு அத்தை, இன்னைக்கு என்னை கொடுமைப்படுத்துற. எங்க அப்பா வீட்டுல எப்படி எப்படி இருந்து வளர்ந்தேன்னு எனக்கு தான் தெரியும் அத்தை. நான் சொல்றேன் அத்தை, இன்னைக்கு எனக்கு எத்தனையா பிரச்சனை பண்ற அத்தை.
இப்ப சொல்ற என் பையனை கூட கட்டம் பார்த்து பாத்தியா? உனக்கு நீ பெருசா ஒண்ணு கிடையாது சங்கீதா. இன்னைக்கு நான் சொல்றேன், நீ எங்க ஒப்பு வீட்டுல இருந்து என்ன மயிரா கொண்டு வந்த ஒண்ணும் பண்ண முடியல. சங்கீதா, உன்னை வச்சு நான் பாரு, இங்க பாரு, நான் மாமியால நான் எத்தனை பிரச்சனை போட்டு ஆடு மாடு வளர்த்தன்னு உனக்கு தெரியுமால? ஆடு மாடு வளர்த்தனது எனக்கு தான் தெரியல. நீ வந்து என் பையனை கல்யாணம் பண்ணல, பண்ணும் போது நீ என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ வந்ததுல ஆடு போச்சு மாடு போச்சுன்னு ஊடு அரண்மனை கட்ட முடியல, நிறைய பிரச்சனை இருக்குதுல சங்கீதா. நீ பாரு, நான் மீண்டும் சொல்றேன், நீ கரெக்டா நீ பண்ணு. இல்ல பையன்கிட்ட இருந்து விவாகரத்தை வாங்குறது வரைக்கும் வந்துரு, தேவையில்லை. நான் நல்லதா விஷயம் சொல்றேன், நல்லா பொழை, நல்லா பொழைச்சின்னா நல்லா விஷயம் பண்ணுவேன் சங்கீதா.
நீ ஒரு பொண்ணா பிறந்த அத்தை, இன்னைக்கு நீ ஒரு பொண்ணு அத்தை. இந்த அளவுக்கு நீ பண்டிகைன்னு நினைச்சே பார்க்கல அத்தை. இங்க பாரு அத்தை, எல்லாம் உள்பாவாடையிலிருந்து எல்லாருமே நீ போட்டுக்கிற அத்தை. நீ இந்த அளவுக்கு உன் பையன் வேலைக்கு போயிட்ட அத்தை. அத்தை என்னைய கொடுமைப்படுத்துற அத்தை. அத்தை எங்க அப்பா வீட்டுல எப்படி எப்படி இருந்தேன்னு நான் சொல்றேன் அத்தை. நீங்க நினைக்கிறீங்க அத்தை என்னைய கொடுமைப்படுத்துறீங்க. எங்க அப்பா வீட்டுல நீ ஒரு பொண்ணா பிறந்த அத்தை. நீங்க சொல்ற அத்தை, நீங்க அத்தை நீ சொல்ற ஒரு பொண்ணை பெத்து நீ ஒரு பொண்ணா பத்தி நீ இந்த அளவுக்கு பண்ண எப்படி? நீ ஒரு பொண்ணு, நானும் ஒரு பொண்ணு. ஏன் எங்க அப்பா வீட்டுல என்ன சொன்ன அத்தை, என் பையனை வச்சு இங்க பாரு அத்தை, என் பையனை வச்சு நல்லா இப்போ சோறாக்கி போட்டா போதுமுடா, எனக்கு பொண்ணை கொடுன்னு கேட்ட அத்தை, எனக்கு பொண்ணை கொடுத்து எனக்கு கொடுத்து ஏகப்பட்ட கொடுமை அத்தை. இங்க பாரு அத்தை, நீ ஒரு பொண்ணு, நானும் ஒரு பொண்ணு அத்தை, என்னை இப்படி பண்ணிவிட்டியா அத்தை? நீ பாரு துணி இல்லாத துவைச்சு காய போட்டுக்கிற அத்தை, நீ உனக்கு தெரியாத நீ பேசிவிட்டியா அத்தை?
சங்கீதா, இப்போ என் பையன் உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். நான் தடவழி பார்த்து நிறைய பிரச்சனை பார்த்து நான் நீ தான் பொண்ணு, என் வீட்டுக்கு மருமக வேணும்னு நினச்சி நான் உனக்கு கல்யாணம் பண்ண சங்கீதா, நீ இந்த அளவுக்கு பண்ணுறேன்னு நான் நினைக்கவே இல்லை. நல்லபடியாக பாரு. உங்கள் மாமியா என்ன பண்ணா, நான் மாமியா நான் என்ன பண்ணோன்னே நல்ல விஷயமா உன்னை பண்ணோன்னு நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நம்மளை பற்றி அதையும் சொல்கிறீங்க. இதை உன்னை கட்டிட்டு வந்து எனக்கு எத்தனை ஆடு போச்சு மாடு போச்சுன்னு எனக்கு தான் தெரியும். நான் இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மாடு வளர்த்துனேன், 1000 ஆடு வளர்த்துனேன், எல்லாம் போயிடுச்சு சங்கீதா. உன்னை கட்டிட்டு வந்து எல்லாம் போயிடுச்சு.